வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே நல்ல வரவேற்பும் நல்ல சப்ஸ்கிரைபர்ஸும் போ போட்டு நமக்கு வந்து வள வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு உங்ககிட்ட எல்லாரும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னென்னா, அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி. வாங்க நாம் அதை பதிவில் போய் பார்க்கலாம். அருணகிரிநாதர் நமக்காக எவ்வளவோ பதிகங்களையும் பாடல்களையும் அருளி செய்திருக்கிறார். அருணகிரிநாதர் ஒன்றும் சாதாரணமாக எதையுமே எழுதலை. அவரும் வந்து லௌகிக வாழ்க்கையில் வந்து செய்யாத தவறுகளை செஞ்சு தப்புகளை செஞ்சு திருந்தி அவருக்கு மன்னிப்பே இல்லைன்னு நினச்சி நேராக திருவண்ணாமலை கொ கொடவர கோபுரத்தில் ஏறி நின்று கீழே தற்கொலை பண்ணார். அப்படி தற்கொலை பண்ணும்போது முருகர் அவரை பூச்செண்டு மாதிரி தாங்கினார். தாங்கிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு, முருகா அருணகிரிநா அருணகிரிநாதர் என்ன சொன்னார்னா, முருகர் வந்து அருணகிரி உலகம் உய்ய திருப்புகழை பாடு அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, மனிதனா பிறந்தவர்கள் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்களே தேடி முடிவை தேடிக்க கூடாது. கடவுளால் படைக்கப்பட்டவன் கடவுளால் மட்டும்தான் அந்த உயிரை எடுக்க வேண்டும். அதற்குள்ளே உன்னுடைய உயிரை நீ மாய்த்து கொண்டால் கடைசி வரைக்கும் நீ பேயாகத்தான் அலைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவரு நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு மன்னிப்பே இல்லைன்னு நீ திருந்திட்ட, இனிமே வந்து உலகம் உயர்த்துக்காக நீ திருப்புகழை பாடுன்னு சொல்லி அந்த திருப்புகழுக்கு அடியெடுத்து கொடுத்து பெயரும் வச்சு முதல் பாடலும் அவர் வச்சு எடுத்து கொடுத்து அவரோட நாவுல ஓமுன்னு எழுதுறாரு. அப்படி ஓமுன்னு எழுதினுக்கு அப்புறம் தான் அவர் நிறைய பதினாறாயிரம் பாடல்களை பாடினாரு. ஆனால் காலத்தின் அழிவில் நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் ரெண்டாயிரத்தி சொச்சம், ரெண்டாயிரத்துக்குள்ள இருக்கிற பாடல்கள் தான் இருக்கு. அதுலேயும் நமக்கு எல்லாமே பலன் தரும் பதிகங்களாக தான் இருக்குது. அதை நான் நம்மள சேனலில் நம்ம ப பல பதிவுகளில் அதை நாம் லிங்க்கில் நான் இணைச்சிருக்கேன், இப்போவும் இணைக்கிறேன். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி பார்க்க போகிறோம். கந்தர் அனுபூதிங்கிறது மொத்தம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு பாடல்களை கொண்ட தொகுப்பு. ஐம்பத்தோரு பாடல்கள்ன்றதை அவர் எப்படி வடிவமைச்சார்னா, வடநாட்டில் ஐம்பத்தோரு அக்ஷரங்களை வச்சு தான் ஒவ்வொரு மூலவருக்கும் அந்த வந்து எந்திரத்தை வந்து பிரதிஷ்டை செய்வாங்க. அதை வந்து நம்மக்கிட்டேயும் கொண்டு வரணுன்றனால அவர் என்ன பண்ணார், அந்த ஐம்பத்தோரு எழுத்துக்களை ஞாபகமாக ஐம்பத்தோரு பாடல்களை பாடினார்.
காப்பு பாடல் இல்லாமல் கந்தர் அனுபூதிக்கு என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, கந்தர் அனுபூதி நம்ம பாராயணம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு உண்டான முன்னேற்றம் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம முன்னுக்கு வந்துக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான நிறைய சிறப்புகள் இருக்கு. ரெண்டாவது, மனசு அமைதி பெறணும், உள்ள வந்து தூய்மைப்படணும். அதுக்கு எல்லாமே வந்து கந்தர் அனுபூதி நல்லா பா பாராயணம் பண்ணலாம். நம்ம மனசுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களாக விலகி நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு நிறைய வந்து சேரும். பக்தியில நம்ம மனசை ஈடுபட வைக்கும். கந்தர் அனுபூதி நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண அதில் வாழ்க்கையில் நமக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அதுக்கு சிறந்த எடுக்காட்டு எடுத்துக்காட்டு என்னென்னா, நான் நம்ம சேனலில் ஆரம்பத்தில் எனக்கு வெறும் சப்ஸ்கிரைபர்ஸ் ஹண்ட்ரட் கூட கிடையாது, வெறும் ஐம்பது நூறு தான் இருந்தது. அந்த அந்த ஐம்பது நூறு நான் கந்தர் அனுபூதி போட்ட பதிவுக்கு அப்புறமா சடனாக ஒரே நாளில் நைட் பன்னெண்டு மணிக்கு போட்டேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு எழுபத்தஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. இது யாரோட அருள் எனக்கு இத்தனையும் நைட்டு டுவெல் மார்னிங் நான் பார்க்குறேன், அவ்வளோ பேர் அதை பார்த்துருக்காங்க, நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதுலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு கந்தர் அனுபூதி எல்லாத்துக்குமே பயன்படும் வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் சொல்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வறுமையை போக்கி வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பலன் தரும் பதிகங்கள் தான். அதில் முக்கியமானது ஒரு இப்போ முதல் பதிகம் சொல்கிறேன். என்னன்னாக்கா, கந்தர் அனுபூதியில் வந்து நம்ம வறுமையை போக்கி நமக்கு நல்ல செல்வ வளத்தை அருளி தரும் முதல் பாடல் பதிகம் ஒன்று. இதை நான் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், பழைய பதிவும் இணைக்கிறேன் பாருங்க. இது வந்து பாடல் எண் பத்தொன்பது. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. மிடினா வறுமை. ஸோ நம்மளோட வறுமையை போக்குறதுக்காக அவர் அப்பவே இந்த ஒரு பாடல், இதை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை அடியோடு ஒழிஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடலை பாடும்போது சகலமும் கிடைக்கும் நமக்கு. அவரே நமக்கு வந்து முருகனே வந்து நமக்கு எல்லாமே தருவார். அதில் கடைசி வரி அது உங்களுக்கே புரியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த கடைசி லைனை மட்டும் ஆறு தடவை பாடுங்க. குருவாயும் வருவார், நமக்கு வருவாயும் தருவார், அருள் புரிவார் நம்ம கந்தன். இந்த இரண்டு பாடல்கள் வந்து கந்தர் அனுபூதியில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐம்பத்தோரு பாடல் பதிவும் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு பாடலாவது நீங்கள் தொடர்ந்து ப பாராயணம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் வர்றது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தையுமே கிடையாது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயோ இருக்கிற நாம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரதை நம்ம கண்கூடாக தெரியும்.
ஏன்னா இது ஒன்றும் சாதாரணது இல்லை. ஏன்னா முருக கந்த கடவுள் அவரோட நாவுல ஓமுன்ற பிரணவ மந்திரத்தில் எழுதுனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே பாடினார். திருப்புகழ் பாடினார், கந்தர் அனுபூதி பாடினார், கந்தர் கலிவெண்பா பாடினார், கந்தர் அலங்காரம் பாடினார், எவ்வளவோ பாடியிருக்கார் அவர். ஸோ அதெல்லாமே நம்ம வாழ்க்கையில் நமக்கு நன்மை தரக்கூடியது. அதுலேருந்து நான் சிலது தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ள ப பலனுள்ளதாக தான் இருக்கும். தினமும் ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் முருகனுக்கு எல்லா நாளுமே நல்ல நாள் தான். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பிங்க. இல்லையா அவரோட திதிகள் சஷ்டி இல்லை கிருத்திகை எந்த மாதிரி அவருக்கு உண்டான நாட்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் தரும். இதை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற பதிவு உடனுடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.